வணக்கம், ஹாய், ஹலோ, நமஸ்தே, நமஸ்காரம். என்னங்க ஸ்டொப்பாக இருக்குன்னு யோசிக்கிறேன். ஒன்றும் இல்லை, நான் இதை பற்றி விளக்கம் தரப்போகிறேன். உங்களோட வீட்டை கறி வைக்கிறதுக்கு கறி ஒன்றும் இல்லையா, அல்லது மரக்கறி ஒன்றும் இல்லையா? அப்போ இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஆமாங்க, நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது வெறும் வெங்காயத்தை வச்சுட்டு venthayakulambu செய்ய போகிறோம். வெந்தய குழம்புக்கு வெங்காயம் தானே தேவைன்னு சொல்லாதீங்க. ஆனால் உண்மையாகவே வெந்தய குழம்புக்கு வெந்தயம் தானே தேவைப்படும். ஆனால் இங்கே வெங்காயம் தானே போட போகிறோம். பாருங்க நீங்களே. நம்ம இப்போ தேவையான தேங்காய் பூ, வெந்தயம், வெங்காயம் அண்டு தூள், உள்ளி, கருவேப்பிலை, மஞ்சள், உப்பு. ஓகே, வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து நான் தேங்காய் பூ எடுத்து கொண்டு போய் அரைச்சிட்டு வாரேன், அல்லது புழிஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. நான் முதல்ல வந்து புழிஞ்சிட்டு அப்புறம் அரைச்சிட்டு எடுக்கிறேன். காலையில் யோசிங்களா, எடுக்க போயிட்டேன். ஓகே, அதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயத்தை வெட்ட போகிறோம். வெங்காயம் நறுக்கு நறுக்குன்னு வெட்டணும், சரியா? நான் தானே வெங்காயம் வெட்டுறதுல ஸ்பெஷலிஸ்ட் ஆகிட்டேன். ஒரே வெங்காயம் தானே, கறின்னு வந்தாலே வெங்காயம். என்ன கேக் ஐசிங்க தவிர சமையல்னு எடுத்தாலே ஏதோ ஒரு விதத்தில் வெங்காயம் வந்தே தீருது. கறியல் அப்படி இருக்கு, ஸ்வீட் ஐட்டங்களுக்கு இல்லை. டக்குடாயிங் இதண்ட போகிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு கடாயில் எண்ணெய் என்ன என்ன கடா மேலே என்ன என்ன ஒரு பாட்டு இருக்குல்ல, ஓகே அதை விடுங்க. ஓகே, நம்ம இப்போ வந்து எண்ணெயை காய வச்சுட்டு அதில் வந்து வெட்டி வச்ச உள்ளியை போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்குறோம். பொன்னிறமாக வந்த பிறகு வெங்காயத்தை போட்டு கிளறுறோம். வெங்காயம் போட்டு கிளறிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து நல்லா வதங்க விடுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌனாக நல்லா வதங்க விடுங்க. அந்த வதங்கிக்கல தான் அதோட டேஸ்ட் வரும், வெங்காயத்துக்கு இந்த டேஸ்ட் வரும். எப்பவுமே கறிக்கு ஸ்பெஷலாக நிறைய வெங்காயம் போட்டு பாருங்க, செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கொண்ட பிறகு நம்ம வந்து வச்சிருந்த வெந்தயத்தை போட போகிறோம். பார்த்தீங்களா, வெந்தய குழம்பு ஆயிடுச்சு. வெந்தயம் போட்டோங்க. அப்படி இல்லைங்க, எல்லா கறிக்குமே வெந்தயம் போடலாம். ஆனால் எனக்கு தெரியல, வெந்தய குழம்புன்னு வைப்பாங்க, அவ்வளவுதான். மஞ்சள் தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பாலை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கொதிக்க விட போகிறோம். கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டேன்னா அதுக்கப்புறம் தூள் காணாது, எகாயும் தூள் போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுறேன். பாருங்க எவ்வளோ வடிவாக இருக்குது, அப்படியே திரிஞ்சு அப்படியே மூடி வருதுல்ல. ஓகே, அதுக்கப்புறம் நம்ம மூடி வச்சுட்டு ஒருக்கா ஓப்பன் பண்ணி பார்த்தா, அதை டேஸ்ட் பண்ணி பார்த்தா சும்மா அடிப்பொலியான. ஓகே, நம்ம அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கறியில் தானே, ஸோ நம்ம இன்றைக்கி சோறும் வெந்தய குழம்பும் ஒரு அப்பளம் இருந்துச்சு. அப்போ அப்பளமும் நாங்கள் சாப்பிட போகிறோம். பாருங்க.
அப்பளம், நல்ல அப்பளம். அப்பளம்னா யாருக்கு பிடிக்கும்? பிடிக்காதவங்களே கிடையாது. யாருக்கெல்லாம் அப்பளம் பிடிக்கும்னு எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிட்டுட்டு வரேன், நீங்கள் போயிட்டு வாங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பார்க்குறவங்க பண்ணிட்டு பாருங்கள், கொஞ்சம் எனக்கும் சப்போர்ட்டாக இருக்கும். அண்ட் நன்றி, வணக்கம், பாய் பாய்.